ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி அறுபத்தி நாலாவது ஸ்லோகம். விசேஷமாக இருக்குது இந்த ஸ்லோகம், பாருங்கள் அப்படி இருக்குது. சூர்யாத்மஜா ஹரிசிலாமணி பங்க்தி லக்ஷாத் த்வாம் நித்யம் ஆஸ்திரி ஆஸ்திரிதவதி மணிபாதரக்ஷே ஆதௌ ஜனார்தனபதே க்ஷணமாத்திரலக்னாம் ஆசன்ன மௌத்திகருச்சா அசதி இவ கங்காம். சூர்யாத்மஜா ஹரிசிலாமணி பங்க்தி லக்ஷாத் த்வாம் நித்யம் ஆஸ்ருதி ஆஸ்ருதவதி மணிபாதரக்ஷே ஆதௌ ஜனார்தனபதே க்ஷணமாத்திரலக்னாம் ஆசன்ன மௌத்திகருச்சா அசதி இவ கங்காம். அசத்தின்னா சிரிக்கிறது, கங்காம் அசதி அப்படின்னா கங்கையை ஏளனமாக சிரிப்பதுன்னு புரிஞ்சுக்கலாம். யார் சிரிக்கிறான்னா சூர்யாத்மஜா, சூரியனின் புத்திரியான சூரியன் மகளாக கருதப்படுகின்ற யமுனா நதி. யமுனா நதி கங்கையை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறது. இதுதான் பேசிக்கு. இது ஏன் சிரிக்கிறது, எப்படி அது பாசிபிள்ங்கிறத சொல்கிறார். மணிபாதரக்ஷே, மணிபாத ரக்ஷையே ஹரி சிலா மணி பங்கி, உமது நீல மணிகளின் வரிசை. சூர்யாத்மஜா, சூரியனின் மகள் என கருதப்படும் யமுனா நதியை காட்டுகிறது. பாதுகையின் மேலே நீலமணி பதிஞ்சிருக்கு ஒரு வரிசையாக. அது எப்படின்னு கேட்டோம்னா அது பார்த்தா யமுனா நதி மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு கற்பனை. அதுக்கப்புறம் துவாம் உம்மால் நித்தியம் எப்பொழுதும் ஆசிரிதவதி ஆசிரியிக்கப்படும், எப்பொழுதும் ஸ்பர்சத்தில் இருக்கிற லக்ஷாத் காரணத்தால். இந்த யமுனா நதி பெருமானுடைய திருவடியோட அந்த எப்பயும் சம்பந்தத்தில் இருக்குது, பாதுகையோட சம்பந்தத்தில் இருக்குது. ஏன்னா யமுனா நதிக்கு கண்ணன் வருவான், அதனால் பாதுகை எப்பொழுதும் யமுனா நதியோட ஒரு டச்சில் இருக்குது. அந்த காரணத்தினால ஆதவ் முன்னொரு சமயம் திருவிக்கிரமனாக பெருமான் நிமிர்ந்த போது, இந்த ஆதவில் எல்லாம் சேர்த்துக்கிறோம். ஆதவ்னா ஒரு ஒரு காலத்தில்னு அர்த்தம், நம்ம முன்னன்னு அர்த்தம். இதில் இதெல்லாம் நம்ம சேர்த்துண்டு முன்னொரு சமயம் திருவிக்கிரமனாக பெருமான் நிமிர்ந்த போது ஜனார்தன பதே பெருமானின் திருவடியோடு க்ஷணமாத்திர லக்னாம் ஒரு க்ஷணமே திருவடியோடு சேர்ந்திருந்த கங்காம் கங்கையை நோக்கி ஆசன்ன மௌத்திகருச்சா மேலே நீல நிறத்தில் இருக்கிற நீல மணிகள் வரிசை அது கங்கையாக யமுனாவாக ஓடின்னு இருக்கு. பக்கத்தில் கீழேயே வந்து முக்தி முத்து முத்துக்களாலான வரிசை, வெண்முத்துக்களாலான வரிசை. அந்த ஆசன்ன மௌத்திக ருஜா அருகே உள்ள உன் முத் உன் வெண்முத்துக்களின் வரிசை மூலமாக அசதி இவ ஏளனமாக சிரிப்பது போல் இருக்கிறது. இதான் அர்த்தம். எதனால் நான் எப்பொழுதும் பெருமானுடைய பாதுகையோட நான் தொடர்பில் இருக்கேன். கங்கையே, நீர் வந்து ஒரு ரொம்ப க்ஷணம்தான் பெருமானுடைய திருவடியில் சம்பந்தத்தோடு இருந்தீர் அப்படின்னு பார்த்து சிரிக்கிறது தான் கங்கையை பார்த்து யமுனை. இதுதான் இவருடைய கற்பனை, வேறு ஒன்றும் இல்லை. நீலமணி இவருடைய வரிசையை யமுனா நதியாகவும் அந்த வெண்முத்துக்களின் வரிசையை புன்சிரிப்பாகவும் அதாவது யமுனா நதியினுடைய புன்சிரிப்பாகவும் வச்சுட்டு சுவாமி எழுதியிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகம் ஒரு தரம் படிச்சுடலாமா? இதான் சூர்யாத்மஜா ஹரிசிலா மணி பங்கி லக்ஷாத் துவாம் நித்யம் ஆஸ்ரிதவதி மணிபாதரக்ஷே ஆதௌ ஜனார்தனபதே க்ஷணமாத்திரலக்னாம் ஆசன்ன மௌக்திகருச்சா அசதி இவ கங்காம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.